அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
எப்படி மொண்டாட்டி பேர்ல கள்ள ஓட்டு போட்டு அந்த மாதிரி இவன் என்னையா சொல்லிட்டானா அதை நம்பிட்டா மக்களை திசை திருப்பிடலாம். நம்ம கிட்ட இருக்க ஒற்றுமையை குலைச்சிட்டோம்னா எதை வேணாலும் சாதிச்சிருவாங்க. நல்லா நினைச்சு பாருங்க. ஒருத்தர் தனி முதலாளி, ஒரு தனி முதலாளி இங்க இருக்கக்கூடிய அதிகாரங்கள் அனைத்தையும் கையில வைக்கிற அளவுக்கு காசு வருதுன்னா அந்த குவாரி எவ்வளவு விலை மதிப்பு மிக்கதுன்னு நினைச்சு பாருங்க. அந்த குவாரி உங்களுக்கு கல்லு அப்படியே அவனுக்கு பணம் கொளிக்கிற, என்ன சொல்றது, பணம் மரம் மாதிரி. ஒரு லாரி அப்படி போச்சுன்னா அவ்வளவு காசு வந்து நிக்க போகும். அப்ப அதை விட்டுருவானா? அவ்வளவு சீக்கிரம் விட்டுருவானா? அப்ப நம்ம போராட்டம் எவ்வளவு வலுவா இருக்கணுங்கிறத அவங்களை சொல்லி காட்டுறேன். அவன் எவ்வளவு தூரத்துக்கும் போகும்போது நாமளும் எவ்வளவு தூரம் நாளானாலும் சரி, எவ்வளவு நேரம் ஆனாலும், எவ்வளவு நாளானாலும், எவ்வளவு மாதமானாலும் குவாரி எடுக்காம இங்கிருந்து ஓய மாட்டோம் அப்படின்னு நம்ம நிக்கணும். ஒற்றுமை நிக்கணும். இருக்கு சட்டம் இருக்குது, கண்டிப்பா சட்டத்திலையும் ஓட்டம் இருக்குது. ஆனாலும் சட்டம் தான் நமக்கு தான். நம்ம சாதாரண மனிதர்கள் நீதிமன்றத்தை நம்பணும். ஒரு சில நேரங்கள் நீதிமன்றம் தப்பு நடந்தா கூட நேற்று தினம் சொல்லியிருக்காங்க பாருங்க, உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் ஒரு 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 வார்த்தை சொல்லியிருக்காங்க பாருங்க. தமிழ்நாட்டுல எப்படி மொண்டாட்டி பேர்ல கள்ள ஓட்டு போட்டு அந்த மாதிரி இவன் என்னையா சொல்லிட்டானா அதை நம்பிட்டா மக்களை திசை திருப்பிடலாம். நம்ம கிட்ட இருக்க ஒற்றுமையை குலைச்சிட்டோம்னா எதை வேணாலும் சாதிச்சிருவாங்க. நல்லா நினைச்சு பாருங்க. ஒருத்தர் தனி முதலாளி, ஒரு தனி முதலாளி இங்க இருக்கக்கூடிய அதிகாரங்கள் அனைத்தையும் கையில வைக்கிற அளவுக்கு காசு வருதுன்னா அந்த குவாரி எவ்வளவு விலை மதிப்பு மிக்கதுன்னு நினைச்சு பாருங்க. அந்த குவாரி உங்களுக்கு கல்லு அப்படியே அவனுக்கு பணம் கொளிக்கிற, என்ன சொல்றது, பணம் மரம் மாதிரி. ஒரு லாரி அப்படி போச்சுன்னா அவ்வளவு காசு வந்து நிக்க போகும். அப்ப அதை விட்டுருவானா? அவ்வளவு சீக்கிரம் விட்டுருவானா? அப்ப நம்ம போராட்டம் எவ்வளவு வலுவா இருக்கணுங்கிறத அவங்களை சொல்லி காட்டுறேன். அவன் எவ்வளவு தூரத்துக்கும் போகும்போது நாமளும் எவ்வளவு தூரம் நாளானாலும் சரி, எவ்வளவு நேரம் ஆனாலும், எவ்வளவு நாளானாலும், எவ்வளவு மாதமானாலும் குவாரி எடுக்காம இங்கிருந்து ஓய மாட்டோம் அப்படின்னு நம்ம நிக்கணும். ஒற்றுமை நிக்கணும். இருக்கு சட்டம் இருக்குது, கண்டிப்பா சட்டத்திலையும் ஓட்டம் இருக்குது. ஆனாலும் சட்டம் தான் நமக்கு தான். நம்ம சாதாரண மனிதர்கள் நீதிமன்றத்தை நம்பணும். ஒரு சில நேரங்கள் நீதிமன்றம் தப்பு நடந்தா கூட நேற்று தினம் சொல்லியிருக்காங்க பாருங்க, உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் ஒரு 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 வார்த்தை சொல்லியிருக்காங்க பாருங்க. தமிழ்நாட்டுல அண்ணா பல்கலைக்கழகம் இருக்கு பாத்தீங்களா? அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண்ணை வந்து சிக்கல்ல ஏற்படுத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த விஷயங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த பொண்ணுக்கு எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்கல்ல, அந்த பெண்ணு மேலதான் தப்பு இருக்கு. 8 மணிக்கு மேல அந்த பொண்ணு எதுக்கு அப்படி போய் இருந்துச்சாங்க, அந்த வரண்டாக்குள்ள போனதான் தப்பு அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் போட்டாங்க. நீதிமன்றம் சொல்லுது, பாதிக்கப்பட்ட பெண் மீதே பாதிக்கப்பட்ட பெண்ணு தான் காரணம் கூறுபட்டுக்க, நீ எல்லாம் மனுஷனாயா அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டை பார்த்து காரி துப்பி, யார தமிழ்நாட்டு காவல்துறையை காரி துப்பிருச்சு. நீங்க தமிழ்நாட்டு காவல்துறைன்னா நம்ம ஆளுலாம் கிடையாது, அவங்களுக்குலாம் ஒருத்த மருத்துவமே கிடையாது. தமிழ்நாட்டு காவல்துறைக்கு மந்திரி யாரு? மந்திரி யாரு? என்ன இவ்வளவு அமைதியாக இருக்கிறீர்கள்? என்னுடைய ராஜதந்திரங்கள் எல்லாம் வீணாகி போய்விட்டது அண்ணா. தமிழ்நாட்டு காவல்துறை மந்திரி யாரு? முதலமைச்சருங்க.
இந்த கோணவாயம் பேர் சொல்றதுக்கு இம்பிட்டு நேரம் யோசிக்கிறீங்க, என்னங்க நீங்க போங்க. இதுக்கு நான் அங்க இருந்து கிளம்பி வர வந்துட்டேன், கேஸ் போட்டாலும் பரவாயில்ல. அட இருக்குன்னு என்ன இருக்கு பெரிய, அதை விட மானங்கட்ட கேள்வி யூடியூப்ல இருக்கிறாங்க. நம்ம அப்படியா பேசிட்டு போறோம். என்னென்ன பேச்சு ரோட்ல கேட்க முடியாதெல்லாம் யூடியூப்ல உட்காந்து பேசிட்டு இருக்கேன். அதுக்கு நம்மளால கவிதை எழுதினாலும் எழுதி போறாங்க, அது வேற விஷயம். நம்மளெல்லாம் போட மாட்டாங்க, வளர்ந்துருவோம்ல. நாம் தமிழர் சொல்ல மாட்டோமே, அடிச்சு கூட கேட்பாங்கடா. அப்ப நாம் தமிழர் சொல்லிடாத சொல்ல. நாம் தமிழர் இருந்து 3000 பேர் சேர்க்கிறாங்க. அந்த கதையை முடிச்சிடறேன். முதலமைச்சர் யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின் தான் காவல்துறை அமைச்சர். அப்ப சுப்ரீம் கோர்ட் யார காரி துப்பி இருக்கு? ஸ்டாலின் மூஞ்சில தான் காரி துப்பி இருக்கு. அவர் வந்து நாஞ்சில் சம்பத்து மாதிரி துப்புனா தொடச்சிக்கிடுவேன் அப்படின்னு உயிரோடு இருக்காங்க. நம்ம மானம் என்ன உள்ளவங்க, மானம் அவன் மானம் கட்டவங்க, சரி விடுங்க இருந்துட்டு போறாங்க. அப்புறம் என்னன்னா, யார் மீது குற்றம் இழைக்கப்பட்டு குற்றம் சுமத்தப்பட்டிருக்குதோ, குற்றத்தினால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க மேலே போட்டு விட்டு போயிடுவாங்க. அப்ப நீதிமன்றங்களும் ஒரு சில நேரங்கள் நல்லது செய்யறதுக்கு தயாரா தான் இருக்குது. இப்ப அந்த மாதிரி நம்ம நீதிமன்றத்துல நம்ம தொடர்ச்சியா வழக்கு தொடுத்து நிற்கும் போது எத்தனை சிக்கல் வந்தாலும் நம்ம நீதிமன்றத்துல நம்மளுடைய வழக்கறிஞர்களை வச்சு நியாயத்தின்படி நம்ம இருக்க சான்றுகளின்படி இந்த அரசு கொடுத்த நமக்கு ஒரு சட்டம் ஒண்ணு பாதுகாப்பு கொடுத்துருவாங்க. இத்தனை கிலோமீட்டர்ல என்ன இருக்கணும், இது இருக்கக்கூடாது, குடியிருப்பு பக்கத்துல என்ன இருக்கணும் இருக்கக்கூடாது, நீர்நிலை பக்கத்துல என்ன இருக்கணும் இருக்கக்கூடாது, இத்தனை மணிக்குள்ள இத்தனை வெடிச்சத்தம் கேட்கணும் கேட்கக்கூடாது, இப்படி ஒரு அளவுகோல் இருக்கு பாத்தீங்களா? அந்த அளவுகோல் எல்லாம் வைத்து இன்னும் சொல்லப்போனா மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்ன மாதிரி 10 டயர் உள்ள வண்டி எல்லாம் ஓட்டக்கூடாது, கிராம சாலையாது, நகர சாலையாது, புறவழி சாலையாது, அந்த சாலை வழியாக எந்த வண்டியெல்லாம் போலாம், நமக்கு ரூல்ஸ் நிறைய இருக்கு. இவெல்லாம் நம்மளை கண்டுக்கல, அவ்வளவுதான். கண்டுக்கலங்கனால இங்க எல்லாம் இருக்க வேணாம், ஒண்ணும் தெரியாதவங்க கிடையாது. நாங்க அதனாலதான் நாம் தமிழர் கட்சியில முதல்ல சொல்லிட்டு இருக்கோம், அடிப்படை சட்டத்தை சொல்லிக் கொடுங்க, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அவனுக்கு உரிமை தெரியணும், அடிப்படை சட்டம் தெரியணும். நீங்க போய் எங்கேயாவது போய் பேசுவோம் சொல்லுங்க, சொல்லுவாங்க என்ன எங்கிட்ட சட்டம் பேசுறேன் அப்படின்னு கேக்குறாங்கல்ல. ஏன் சொல்லுங்க? இது வரைக்கும் யாரும் அப்படின்னு சட்டம் பேசல. சட்டம் பேசுறோம், பேசுறதுக்கு தான் சட்டம். எது சட்டம் தான் நடவடிக்கை இருக்கு. அந்த சட்டத்தை சுட்டி காட்ட வேண்டியது நம்ம தானே. அப்ப அடிப்படை சட்டம் நிறைய தெரிஞ்சிருச்சுன்னா நீதிமன்றத்தில் நாமளும் போய் கேள்வி எழுப்பலாம். நம்ம வழக்கறிஞர்கள் இன்னும் கொஞ்சம் அறிவார்ந்தவங்களா இருந்தாங்கன்னா இந்தியா முழுமைக்கும் என்னென்ன இது மாதிரி நடந்திருக்கு, குவாரிகள் என்னென்ன பிரச்சனை வரும்போது என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அந்த மேற்கோள் காட்டி நாம விடுதலை, அதாவது நம்மளை தற்காத்துக் கொள்ளலாம். அப்படி ஒரு சூழலை கண்டிப்பாக இந்த ஓடக்கரை துலுக்கப்பட்டியோட இந்த கல்குவாரியை மூடுவதற்கு நாம் தமிழர் கட்சி கட்டாயம் உங்களோட துணை நிற்கும். நான் எதுக்கு சொல்றேன்னா, நான் விளையாட்டுக்கு சும்மா மேடை பேசுறோம் அப்படிலாம் நினைக்காதீங்க. நான் சொன்ன சாராய கடை ஒரு சாம்பிள் உங்களுக்கு. அது மாதிரி ஒவ்வொரு எங்க ஊர்ல செங்கச்சுள்ள கிட்டத்தட்ட 48 சுள்ளையை மூடி வச்சிருக்கோம். எங்க ஏரியால எங்களை பார்த்தாலே எப்படா இவங்களை சாவாங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தான் வயிற்றுச்சல் வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கிறோம். சுள்ளையில இருந்து அவன் கோடி 70 லட்சம் ரூபாய்க்கு இடம் மட்டும் குத்தகை கெடுக்கிறாங்க. 70 லட்சம் ரூபாய்க்கு இடம் குத்தகை கெடுக்கிறான்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு சுள்ளையில இருந்து எவ்வளவு சம்பாதிப்பேன்னு யோசிச்சு பாருங்க. அப்புறம் எங்கெல்லாம் பார்த்தா அவனுக்கு வயிறு எரியுமா இல்லையாதா? இவங்க ஒரு ரூபா பேனால் எழுதிட்டு நம்மளை சாத்தி விட்டு போயிறாங்க அப்படின்னா கடுப்பாகுமா? அழகா. ஆனால் அந்த சுள்ளையில் இருக்கிற மண்ணை திருப்பினால எனக்கு அங்க சுள்ளை எரிய விடுறான் பாருங்க புகை, என் பிள்ளைகளுக்கு புற்றுநோய் வருது. நான் ஏன் சிக்கலை தானே பார்க்க முடியும்? நீ ஒருத்தன் சம்பாதிக்கிறதுக்காக என் அடுத்த தலைமுறையை நான் பாதிக்க விட முடியுமா? அப்ப எங்க மண் இன்னைக்கு இந்த வட்டம் குவாரியை மூணுனதுக்கு அப்புறம் தாங்க சிவையில அதிகபட்சம் மழை பெஞ்சிருக்கு. இந்த மழையில யார் இதை அரசாங்கமே சொல்லுது.
அரசாங்கமே சொல்லுது. அப்போ ஒரு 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 மண்ணோட வளம் பாதுகாக்கப்பட்டாலே அந்த இயற்கை என்ன கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். எதை இழந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் இந்த குவாரியை நம்ம பாதுகாக்கலாம். நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா அவங்களோட பயணிப்போம். நீதிமன்றத்துல சரி, மக்கள் போராட்டம்னாலும் சரி, கவனம் ஒன்னே ஒண்ணு ஒற்றுமை. எங்க போனாலும் ஒருத்தர் தான் பேசணும், எல்லாரும் பேசிடக்கூடாது. ஏன்னா நம்ம வாய் அப்படிதான், எல்லாம் டப் டப்புன்னு வந்துடும், வாய் சோக்கில் ஏதாவது வாயை விட்டுருவோம். எங்க போனாலும் ஒற்றுமையோடு இருக்கணும். ஒருத்தர் நாம இங்க உட்காந்து ஒரு முடிவு எடுக்கணும், இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி. அங்க போய் ஒரு ஆளை மட்டும் பேச விடணும். அப்பதான் அந்த பேச்சுவார்த்தை சும்மா இருக்கும், சரியா இருக்கும். உள்ளூர் அதிகாரியோட நமக்கு சண்டையே வேண்டாம். மனசுல வச்சுக்கோங்க, இது மலையாளத்துக்காரன், போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்துருக்கிற தமிழர், விஓ தமிழர், ஆர்ஐ தமிழர், தாசில்தார் அவங்க கமிஷன் வாங்கியிருக்காங்க, வாங்கல, அதெல்லாம் விடுங்க. ஏன்னா இந்த சிஸ்டமே சரியில்லை, இந்த அரசாங்கமே அப்படிதான் இருக்கு. அமைச்சர் லஞ்சம் வாங்கி இருந்து கே கே சார் எங்க இருக்காரு? அமைச்சர் கே கே சார் எங்க இருக்காரு? விருதுநகர்ல இருக்காரு. விருதுநகர்ல இருக்கிற கே கே சாருக்கு தென்காசி புளியரையில போறதுக்கு வண்டியில போறதுக்கு டெய்லி 200 ரூபா கொடுக்குறாங்க ஒரு வண்டிக்குன்னா, அப்புறம் இங்க இருக்கிற வாங்க வர வாங்க மாட்டாரா? எங்க கண்காணத்துல அதுல வேற அவர் உங்களுக்கு தெரியுமா கே கே சார் யாருன்னு? ஒரு அம்மா போய் மனு கொடுப்போம், அந்த மனு வாங்கி தலையிலே டொங்கி நடிச்சார்ல, அவர் தான் கே கே சார். என்ன அமைச்சர் என்னையா அடிச்சிட்ட செல்லமா எங்க சித்தியை திட்டுனார். ஐயோ, அந்த சித்தியும் பேட்டி குடிச்சு எங்க அக்கா மகன் பாசமா கொட்டிட்டு போயிட்டாரு. சரி, வார்டு மனுவாடு அதில் மாட்டில எடுத்து போயிட்டு நம்ம என்ன பண்றது, அதனால முடிஞ்சு போச்சு. அப்படி அங்க KNR ஒருத்தர் இருக்காரு, யார் தெரியுமா? கட்சிக்காரனே கூட்டத்தை வச்சு எடுத்தார்ல, அவர் தான் KNR. அவங்களுக்கு வரலாறு நிறைய இருக்குது, நமக்கு மறதி தான் ரொம்ப இருக்குது. 5 வருஷத்துக்கு ஒரு ஓட்டு போடும்போது மறந்து போயிடும். ரொம்ப புத்தனா போய் அப்படியே போய் இருக்கட்டும் இருக்கட்டும், என்ன இருந்தாலும் உதயசூரிய மாதிரி வர முடியுமா, என்ன இருந்தாலும் ரெட்டலை மாதிரி வர முடியுமா, அது நம்ம மேல கொட்டின கொட்டெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்குமா? இருக்கிறது இல்லை. அதுதான் சிக்கல். இந்த மறதின்னு ஒண்ணு. இப்ப நாங்களே கட்சி தொடங்குறீங்க நினைக்கிறீங்க, இந்த மறதியை மறுபடியும் மறுபடியும் மழிச்சு நினைவூட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க கட்சி தொடங்கி இங்க வந்து நிக்கிறோம். ஏன்னா வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு கேள்வி கேட்கிற வாய்ப்புங்க. இங்க நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக, இங்க நடக்கிற தவறுகளுக்கு எதிராக, இந்த மண்ணுக்கு மக்களுக்கு எதிராக நடக்கிற திட்டங்களுக்கு எதிராக பேசுவதற்கும் குரல் எழுப்பதற்கும் ஒரு வாய்ப்பு. நீங்க எங்கே போய் முரண்டாட்ட வேண்டாம், இப்படி என்ன மாதிரி பேச வேண்டாம். இப்ப என் பேரை குடிச்சிருவாங்க, இவன் தான் பேசியிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சிடும், கேஸ் போட்டுருவாங்க, உள்ள போட்டுருவாங்க. எந்த பயமும் வேண்டாம், ஓட்டு மட்டும் போட்டுவாங்க, மாறிடும், எல்லாம் மாறிடும். எவன் மீது கோபம் எழுப்பினீங்களோ, எவன் வேண்டாம் நினைச்சீங்களோ, நீங்க போடுற ஒரு ஓட்டு அவன் அந்த இடத்துல தூக்கிறோம். நீங்க நினைக்கலாம் நம்ம போடுற ஒத்த ஓட்டு ஒரு ஒரு ஓட்டா போட்டா தான் 100 ஓட்டு வந்து சேரும். உங்க வீட்டுல நம்ம பிள்ளைங்க கோலம் போடுறதுல 100 புள்ளி கொண்ட கோலம் போடுறாங்களே, டப்பு 100 கையா இருக்கு 100 புள்ளி வைக்கிறதுக்கு, ஒரு ஒரு புள்ளியா வச்சுதான் 100 புள்ளி வந்து சேரும். அப்ப எது ஒன்றுமே தொடக்கம் முதல்ல தான் தொடங்குது. நான் சரியா இருப்பேன், நான் ஓட்ட மாத்தி போடுவேன் அப்படின்னு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா, எல்லோரும் அந்த சிந்தனைக்குள்ள போய் விழுந்தீங்கன்னா அந்த மாற்றம் தானா வந்துடும். காசு கொடுப்பான தம்பி, என்ன பண்றது? இப்ப ஈரோடு போயிருந்தேன், ஒரு அம்மா சொல்லுது, தம்பி நான் துண்டை வைக்க கொடுத்துருக்குமா, உங்களுக்கு விவரம் தெரியல தம்பி, ஏன் என்ன என்னங்கம்மா அப்படின்னு அந்த ஊருக்காரங்க பேசுவோம் அப்படின்னு, ஏங்கம்மா என்னங்கம்மா அப்படின்னு, இந்த கோழி குஞ்சு இருக்குல்ல, கோழி குஞ்சு, அந்த கோழி குஞ்சு பிடிக்கணும்னா தம்பி அப்படி கொஞ்சம் இறைய தூக்கி போட்டு தம்பி, அப்புறம் புஷ்குன்னு பிடிக்க முடியும். நீங்க கோழி குஞ்சும் கிடையாது, நான் கோழி பிடிக்கிற திருட்டு பையலும் கிடையாது, அதனால இறையெல்லாம் போடும். புரியுதா உனக்கு? அவங்க என்ன சொல்றாங்க? ஓட்டு வாங்கினா அப்படி கொஞ்சம் பசையத்தை காட்டுனா நீ வெறும் பேப்பர் தூக்கி போடுற, காந்தி தாத்தாவை தூக்கி போடு அப்படின்னு சொல்ல வருது. அதாவது நீங்க கோழி குஞ்சு கிடையாது, நான் திருட்டு பையலும் கிடையாது. அவன் பின்னாடி வரான் திமுக காரன், அவன் தான் கோழி குஞ்சு இற ஓடுறவன். நம்ம அப்படி இல்ல, கோழியை காப்பாத்துறவன் யாரு? நாம கோழியை வளர்ப்புற முறையை காப்பாத்துறவன், அடுத்த தலைமுறை கொண்டு சேர்க்கிறவன். அப்ப வயசுல மூத்த அம்மா நமக்கு பாடம் எடுக்குது, எப்படி கோழி வளர்க்குதுன்னு. என்ன பண்றது, அப்படி ஆக்கி வச்சுட்டாங்க. அந்த மருத்துவர் சொன்னார்ல, 1000 ரூபாய் தரலன்னு எங்க அடேங்கப்பா ஸ்டாலின் திட்டாத திட்டு பொங்கலுக்கெல்லாம் செத்து செத்து பழச்சிட்டார் ஸ்டாலின் எல்லா வீட்டுக்குள்ளே. என்னன்னு பார்த்தா ஒத்த கரும்பு அது இது கணக்கு போட்டு 135 ரூபா கொடுத்துருக்கான். 135 ரூபா ஏன் வாங்காம இருக்க வேண்டியதானே வீட்டுல வந்து? அந்த 135 வாங்கிட்டு வந்தானே கணக்கு போடுறேன். நாம தமிழர்கள், நல்லா பாருங்க, நாம தமிழர்கள் உலகத்திலேயே நாம பிறந்த நாள் பிறப்பு நாள் கொண்டு பொங்கல் ஒரு கொண்டாடுறோம். அதுல மறுநாள் நாம உழவு வேலை, வேளாண் நம்ம குடிகள் எல்லாமே நம்ம சாதியெல்லாம் தாண்டி நம்ம உழவர்கள் வேளாண் குடி, நம்ம வேளாண்மைக்கு பயன்படுத்தப்படுற மாட்டுக்கு விழா எடுக்கிற ஒரு சமூகம் இருக்குன்னா உலகத்திலே அது தமிழ் சமூகம் ஒண்ணு மட்டும்தான். அப்படி ஒரு பேர் திருவிழாவை கொண்டாடுற நம்ம அந்த நாள்ல புது பொங்கல் நம்ம நெல்லுல நம்ம நிலத்துல விளைஞ்ச நெல் எடுத்து புதுப்பானை வாங்கி நாட்டு நாட்டு விளை வச்சு பொங்கலோ பொங்கல் கொண்டாடுவோம் தெரியுமா? அதுக்கெல்லாம் ஐயர்லாம் தேவையில்லைங்க. நீங்க சொன்னாலே பொங்கிரும். அடுப்புக்குள்ள தீய மட்டும் வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, பொங்கலோ பொங்கல். அப்புறம் என்ன கல்யாணத்துக்கு கூட்டு வந்து ஐயர் ஓதனா தான் தாலி எட்ட முடியும், சடன் கொண்டு அள்ளி வந்து பொய்யா புகையை அள்ளி போட்டதா பொண்ணு பெரிய மனுஷி ஆகும் அப்படிலாம் ஏமாத்துக்காரெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க சட்டியில அரிசியை போட்டு சர்க்கரையை போட்டு கீழே கம்ப நீட்டி தீய வச்சு கொஞ்ச நேரம் குத்த வச்சு உட்காந்துன்னு வச்சுக்கோங்க, அது வாட்டுக்கு பொங்கிரும். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கலோ பொங்கி தள்ளிடும். அப்புறம் ஐயர் வந்தா தான் பொங்குவேன், பூணூல் போட்டா தான் பொங்குவேன், சட்டி மூடிக்கலாம் இருக்காது. அதனால அதை பத்தி நினைக்க வேண்டாம். அப்படி நம்ம பொங்கலை அவ்வளவு அழகா கொண்டாட நம்ம பொங்கலுக்கு இன்னைக்கு யார் அரிசி தருவா, யார் சக்கரை தருவா, யார் குறைஞ்சு அது ஏ பக்கம் ரெண்டு மூணு கரும்பு கொடுக்காங்க. அதுக்கு சண்டையே பார்க்கணும். பார்த்தோம், என்ன எனக்கு தண்டை கொடுத்துட்டீங்க, என்ன எனக்கு முனியே கொடுத்துட்டீங்க, தேசக்கடைக்காரன் செத்த அன்னைக்கு மட்டும் அவன் வருஷம் வருஷம் மாசம் மாசம் போடும் போது 2 லிட்டர் மண்ணெண்ணெய் வந்துட்டான், சண்டை கிடையாது. இங்கிட்டு வந்து எடுபட்ட பையன் அள்ளியா போடுறான், வேற 4 பேர்ல உள்ள விட்டுக்கிட்டு அமுக்கிறான். எம்பிட்டு என்ன போச்சு, எங்க தெருக்குள்ள வந்து அழுத்தாப்புல பேச முடியாது, பேச மாட்டான். அரிசி குறைஞ்சிரும், இங்கிட்டு கூடி ஒட்டி வச்சிருக்கான் உள்ள, டிங் டிங்னு விழுந்துகிட்டே இருக்கும், தெரியும், பேச மாட்டோமே, ஒரு வார்த்தை பேச மாட்டோமே. இங்க வந்து மரத்துல தான் பேசுவோம். ஆனா கரும்புக்கு மட்டும் அங்கேயே இருந்துகிட்டு என்ன கரும்பு கொடுக்க, அவனுக்கு மட்டும் நீ அப்படி கொடுத்த, இவனுக்கு மட்டும் இப்படி கொடுத்த, அங்க கடந்து பஞ்சாயத்து ஊர் பஞ்சாயத்து வந்து விழுந்துடும். அவன் ஏன் அவனுக்கு கொடுக்கான்னு தெரியுமா, இவன் ஏன் இவனுக்கு கொடுக்கான்னு தெரியுமான்னு ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிதான் முடிஞ்சு. அப்போ இப்ப என்ன போராட்டம் பாருங்களேன், எங்களுக்கு பிள்ளைகள் படிக்க வச்சுக்க வேலை வாய்ப்பு கொடு, பரவாயில்ல. என் நிலத்தை பறிச்சு 4 வழிச்சாலை போட்ட என் எங்க வீட்டுல ஒருத்தவங்க வேலை கொடுக்குறேன்னு வேலை கொடு. என் பிள்ளைகள் படிப்பதற்கு நல்ல கல்வி அரசு பள்ளித்துல இலவசமா சிறந்த கல்வி கொடு.
அரசு மருத்துவமனை சரியாக கவனிக்க மாட்டேங்கிறான். தனியார் மருத்துவ காசு கொடுக்க வேண்டியிருக்கு. அரசு மருத்துவமனையிலே அனைத்து மருத்துவத்தையும் சுலமாக தரமா கொடு. 1000 ரூபாய் ஏன் கொடுக்கல? அதுக்கு தான் போராட்டம். அப்ப என்ன அர்த்தம்? பிச்சை ஏன் கொடுக்கல மகாராஜா? பிச்சை ஏன் கொடுக்கல? அது படுத்துருக்க மகாராஜா தர்மபிரபு நீங்க தானே, வாங்க வாங்க வாங்க. இப்ப நம்மளாம் தர்ம பிரபு ஆயிட்டோம். யாரு அவனை கூப்பிடுற தர்ம பிரபு? நம்ம அவங்க அப்பா வீட்டு காசை கொடுக்குறான் ஸ்டாலின். யாரு? கருணாநிதி வீட்டு காசா? இல்ல கருணாநிதி காத்தா வீட்டு காசா? அவங்க கம்மாயில எங்க ஆத்தவங்கிறது அந்த வாய்ப்புல முந்தானில முடிஞ்சு வச்சு அங்க போய் களை பறிச்சு கம்மாயில நாத்து நட்ட காசை கொண்டு கொடுக்குறாங்க. எல்லாம் மூட்டையும் விட்டு வரி பணம். காலில் போடுற செருப்பு இருக்கு பாருங்க, செருப்பு, தலையில வைக்கிற எண்ணெய் வரைக்கும் ஒரு நாளைக்கு 27 பொருட்களுக்கு வரி கட்டுறோம். நாம எடுக்கிற எல்லா இடத்துலும் ஒண்ணுலயே ஒரு ஊர்ல நூலகம் இருக்கணுங்க. நீங்க வாங்குறீங்களா ஷாம்பு, சோப்பு, பருப்பு, ஆயில், எண்ணெய், லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் நூலகத்துக்கு ஒரு பங்கு ஒதுக்குறோங்க. எங்க நூலகம் இருக்கா? நூலகத்துல புத்தகம் வாங்கி வைக்கிறாங்க, போய் பாருங்க, நூலகத்துல பாருங்க. இப்ப நம்மகிட்ட வந்தா, சார் நல்லா இருக்கீங்க சார், உங்களை ரொம்ப நாள் பார்க்க நினைச்சா நம்ம தம்பி மாறி பண்ணிட்டு சொல்லிவிட்டு உங்களை சொல்லலையோ அப்படி என்ன அப்படின்னா, இந்த நீங்க ஒரு 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா புரவலர் நிதின்னு சொல்லி உங்களை இசை மதிவாணன் 1000 நன்கொடை கொடுத்தா உங்களை புரவலர் போட்டுருவோம் அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். ஏன் புரவலர்லாம் இருக்கட்டும், போன வருஷத்துல 18,000 ரூபாய் ஒதுக்கிருக்காங்க, அந்த எங்க போச்சு அப்படின்னா அது வந்து பஞ்சாயத்து தலைவர். அது நான் என்னன்னு கேட்டு சொல்லட்டுமா? எது வருஷத்துக்கு 20,000 30,000 ரூபாய் லட்சக்கணக்கில் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு நூலகத்துக்கும் நம்ம வரி பணத்துல இருந்து கல்விக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அது எங்க போச்சுன்னு தெரியல, அது எங்க போச்சுன்னு தெரியல. ஏன்னா நமக்கு என்னன்னே தெரியல. ஏன்னா நமக்கு வீட்டுல 1000 வேலை இருக்கு. பிள்ளைய படிக்க வைக்கணும், மரியாதை பார்க்கணும், புருஷனை பார்க்கணும், வேலைக்கு வந்து கடனை கொடுக்கணும், வட்டியை கட்டணும், அது பிரச்சனைக்கு செய்முறை இருக்கு, அது இருக்கு. நம்ம வாழ்க்கை ஓட்டுறதே பெரிய சிக்கலா இருக்கு தம்பி. இதுல எங்க போய் தம்பி பார்க்க, இதெல்லாம் தம்பி சீரியல் வேற பார்க்க வேண்டிய, அவ வேற மாமியாக்காரி கொலை பண்ண போயிட்டா டப்புன்னு நிப்பாட்ட அந்த பையன் விஷத்தை குடிச்சாங்களா குடிக்கலான்னு வேற தெரியல. 7 மணி எப்படா இந்த வாட்சி கருமாந்திரம் வேற ஓட மாட்டேங்குது, 3:30 நிக்கி எப்படி நாடகம் பார்க்க அப்படிங்கிற மாதிரி என்னெல்லாம் எங்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கு. ஒண்ணும் பண்ண மக்கள் அப்படிதான் வச்சிருப்பான். உங்களை வேலையே பார்க்கறது உங்களுக்கு சிரமமா இருந்தா தான் பொது காரியத்துக்கு நீங்க வரமாட்டீங்க. எப்படி பொது காரியத்துக்கு நீங்க எல்லாம் ஒண்ணு கூட்டிட்டீங்கன்னா அவனுக்கு வேலை இல்லாம போயிடும். அப்ப நாம நம்ம வேலை நம்ம குடும்பம் எல்லாம் போக பொது காரியத்திற்கும் நேரம் ஒதுக்கிதான் ஆகணும். நாங்க பாடம் படிச்சோம்ல, பாபு சிதம்பரனார் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை பத்தி எங்களுக்கு 10 மார்க் மதிப்புன்னு அப்படின்னு படிக்க சொல்லி கொடுத்தாங்கல்ல. தான் சொந்த சொத்தை வித்து தன் நண்பர்கள்ட்ட காசு வாங்கி இந்த நாட்டை வெள்ளைக்காரன் ஆளுகிற போது அந்த வெள்ளைக்காரனிடத்தில் ஆட்சியின் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறவரும் முதல் வேலை என்ன செஞ்சா தெரியுமா? இந்த நாட்டை ஆள வந்த வெள்ளைக்காரன் எதை ஆளுகிறான் என்று பார்க்கிற போது வாலிபத்தை கையில எடுக்கிறான். இங்கதான் மிளகு இருக்குது, இங்கதான் இஞ்சி இருக்குது. பாருங்க, மிளகு இஞ்சி எல்லாம் இப்ப மறந்து போச்சு. மிளகா தின்னுகிட்டு இருக்கோம். மிளகுல இருக்கிற மருத்துவ குணங்கள் எதுக்குன்னே தெரியாம போச்சு. மிளகை இப்ப நம்ம சாப்பிட மாட்டேங்காங்க, மிளகா தான் கடிக்கிறாங்க. மிளகா நம்ம கலாச்சாரத்திலே கிடையாது, மிளகுதான் நமக்கு.
உணவே மருந்தா இருந்தது, இப்ப மருந்தா உணவாகி போச்சு. நானே மாத்திரை தூக்கி வச்சுட்டு வந்திருக்கேன் பின்னாடி. ரெண்டு இரும்பு இரும்பு இப்ப போனோம்னா போடணும். இத்தனை வருஷம் மாத்திரை எடுக்காம தான் இருந்தேன். வேற கூட்டம் இருக்கு அப்படின்னு வேற வழியே இல்லாம ரெண்டு டேப்லெட் போட்டு முன்னாடி வாங்கி வச்சிருக்கேன். அப்ப என்ன ஆகி போச்சு? சாப்பிடுற உணவு இதுல வேற சாப்பாட்டுக்கு முன் சாப்பாட்டுக்கு பின் ஏன் மாத்தி போட்டா செத்துருவேன். இவன் நம்பிடுவான். மருத்துவர், எங்க மருத்துவர் ஏங்க இவர் நல்ல மருத்துவருங்க. இல்ல இல்ல, எப்பயுமே விதி விலக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல. எல்லா பேரும் கலாடி பேரா இருப்பாங்க, 4 பேர் நல்ல பேர் அப்படி 4 பேர்ல வராது. எல்லா இடத்திலும் நல்லதெல்லாம் இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு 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 வேகம், நம்ம ஒரு வேக ஓட்டம் ஓடுறோம் பாருங்க, அவசர ஓட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல. வங்கியில போய் பணம் எடுத்துக்கிறதுக்கு வங்கியில வரிசையில் நின்னோம், காசு எழுதிட்டு வரிசையில நிற்போம். வங்கிக்கு போனாலே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம். ஏடிஎம் ஒண்ணு கொண்டு வந்தாங்க. ஏடிஎம்ல போனோம்னா சொருகுனா வந்துருந்தாங்க. அந்த ஏடிஎம்ல நம்மளால 2 நிமிஷம் நிக்க முடியல. எடுத்துட்டீங்களா எடுத்துட்டீங்களா? மண்டைகளை மண்டையை பட்டியான் மிஷினுக்குள்ள அவன் தான் எடுத்துக்கிட்டு இருக்கான். உதவி நீ எதுக்குள்ள அதுல உள்ள எழுதி போடலாம். ஒருத்தன் உள்ள நிற்கும் போது இன்னொருத்தன் வரக்கூடாது, நீங்க வந்துடாதீங்க, இவங்க உள்ள போய் நிக்க, உன்னையும் சேர்த்த உதவி வெளியே வா. இல்ல இல்ல அவங்களுக்கு தெரியுமான்னு நல்லா பண்றாங்களான்னு பார்க்க வந்தேன். ஏன்னா டயம் கலெக்டர் வேலை என்ன வந்து கையெழுத்து போட்டு வந்திருக்கு, எங்க சம்பளம் 4000 கொடுக்க போறாங்க, இது வரிசையில் என்ன பிரச்சனை ஆகி போயிரும்ல. இந்த வேக ஓட்டத்துல அடுத்தவனை பத்தி யோசிக்க மறந்து போயிடும். நாம் செய்யற வேலை நமக்கு லாபம் தருது, பக்கத்துல உனக்கு நட்டம் தருதானே பார்க்க மறந்துடுறோம். அதனாலதான் இங்க குவாரி வருகிற போது ஏமனா ஒருத்தன் வாங்குறான், வாங்கிட்டு என்ன என்னமா பண்றான், ஏழோ என்ன பண்ண, நமக்கு என்ன காசு இருக்கு, அவன் மஞ்சள் குடிக்கான், நமக்கு என்ன இருக்கு விடு. அது ஏன் எதுக்குன்னு அப்பவே கேட்டிருந்தா குவாரி தான் வருதுன்னு ஒண்ணு தெரிஞ்சு நீங்க அப்பவே ஒரு சூரட்டி அடிச்சு உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்க, அது வருமுன் காப்போம்னு சொன்னாங்களா, அது நடந்து போயிருக்கும். ஆனா நம்ம விட்டதோட விளைவு இன்னைக்கு போராட்டம் பெருசா பண்ணிதான் ஆகணும், ஒண்ணு கூடிதான் ஆகணும். ஆனா அப்புறம் சொன்னதான் முடியாதுன்னு ஒன்னே கிடையாது, உங்களால் முடியாதது யாராலும் முடியாது. நான் கல்லூரி போய் படிக்கும் போது முதல் வார்த்தை எங்க ஆசிரியர் சொல்லி, if you can, if you can, then who can. உன்னால முடியாது யாராலையும் முடியாது. இதுதான் நம்ம மனசுக்குள்ள எப்பயுமே இருக்கணும். எங்களை மாதிரி ஆட்கள் வருவோம் போவோம், நீங்க நிரந்தரமா இங்க இருக்கக்கூடிய ஆட்கள். எங்களை நம்பி இல்ல, நல்லா புரிஞ்சுக்கங்க. நான் என்னையும் சேர்த்தான் சொல்றேன். ஏதோ நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அப்படிங்கிறதுக்காக நீங்க ஓட்டு ஓட்டு தேர்தல் அதெல்லாம் ரெண்டாவது. நீங்க நல்லவங்க வேணும்னு எங்களுக்கு ஓட்டு போட்டா நாங்க வந்து நிக்க போறோம். இல்லைன்னா அடுத்த போய் வந்து திருப்பி தேர்தல் வந்து நிக்க போறோம், ஓட்டு கேட்க போறோம், உங்களுக்காக நாங்க போராடிக்கிட்டே இருப்போம். எவ்வளவு நேரம் இருக்கியா? 10 நிமிஷம். 9 இது வாட்ச் ஓடல, 3:30 இருக்கு. நீங்க மணி என்னன்னு சொல்லிருங்க. அது 20 நிமிஷம் இருக்கு. ஏ அப்ப எம்பிட்டு பேசலாம். சரண சரண சட்டம் தன் கடமையை செய்யும்.
இல்ல பேச்சாலே வாழ்த்த நாடு இது. எம்ஜிஆர் பேசி ஆட்சி பிடிச்சாரு, கருணாநிதி பேசி ஆட்சி பிடிச்சாரு, அடுத்து எங்க அண்ணன் சீமானும் பேசி ஆட்சியை பிடிக்க இருக்கிற நாடு இது. ஆனா பேச்சுங்கிறது சும்மா ரொம்ப சாதாரணம் கிடையாது. சாதாரண மக்களை கூட உசுப்பி விட்டு பூனைகளையும் புலிகளாக மாற்றுகிற வல்லமை கொண்டது ஒரு பேச்சு. எந்த இடத்துல சரியான வார்த்தையை பயன்படுத்தணும்னா அவங்களோட உணர்ச்சியை தூண்டி விட்டு போயிடும். உணர்ச்சி தூண்டுறான்னா சரியான நேரத்தை சரியான வெற்றி. இப்படிதான் ஏமாத்தி ஏமாத்தி பேசி பேசி தான் இன்னைக்கு அவங்க அப்படி முடிச்சு போயிட்டாங்க. ஒரு காலத்துல இப்படிதான் கூட்டம் மட்டும் நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. ஓசியில மக்கள் வந்து உட்காந்தாங்க. கருணாநிதி ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துட்டார். என்னடா ஓசியில வந்துட்டாங்க, இப்படி வரக்கூடாதா, இப்ப நாளைக்கு எவன் பேசினாலும் வந்துருவாங்க. என்னையா செய்யணும், தண்ணி குடிக்கிற நேரமா கூட்டம் சொல்லி கூட்டு, சார் தண்ணி குடிக்கணுமே, இல்ல 200 ரூபா கொடுக்குற வான்னு சொல்லி ஓடியாந்துருவாங்க. ஆம்பளை கோட்டர் கொடுக்குற வான்னு சொல்லி ஓடியாந்துருவாங்க. இப்படியே வந்து வந்துதான் இப்ப கோட்டர் குடிப்பியா தண்ணி குடிப்பியா? முந்தா நாள் ஈரோட்ல பேசிட்டு இறங்கியிருக்கேன். ஒரு மஞ்சள்ல சச்சமுக்கமா ஒரு டோக்கன் கொடுத்துருக்காங்க. 200 ரூபான்னு போட்டு பெய்டு அப்படின்னு எழுதிருக்கு. அந்த டோக்கனை வந்துட்டு, தம்பி நீங்க தானே இப்ப பேசுனீங்க, அது மட்டும் கரெக்டா தெரியுது. பேசுனது யார்? இந்த டோக்கன் இருக்கு தம்பி. நான் இப்படி பாக்கிறேன், ஒரு சோல்ட் அவுட்டியா, பெய்டு பெய்டு 200 ரூபான்னு போட்டு கொடுத்தாச்சுன்னு சீல் அடிச்சிட்டாங்க. அது செல்லாதியா, கொடுத்தாச்சு. ஊரா கூட கீழே இருந்து எடுத்து வந்திருக்க. அப்ப இது எங்க சீமான் தானே உள்ள இருக்காருங்க, ஓ அவர்லாம் டோக்கன் கொடுக்க மாட்டேன், எதிர்கட்சிக்காரன் தான் கொடுப்பாங்க அப்படின்னா, இல்ல எனக்கு 200 ரூபா. ஏன்னா அன்னைக்குதான் டோக்கன் ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று 2000 ரூபாய்க்கு டோக்கன் போயிருச்சு. எப்படி ஈரோடு கிழக்கு இன்னும் 4 நாள்ல 10,000க்கு போயிருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரே ஒரு கட்சி மட்டும் எதிர்த்து நிக்க பாத்தீங்களா? நீங்க நினைச்சு பாருங்க, நாம் தமிழர் கட்சி முதல் முதல்ல தொடங்குற போது இப்படிதான் ஒரு ஊருக்கு நாங்களா சின்ன பிள்ளைங்க, இப்ப கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அப்போ அப்படியே 2 பேரும் 4 பேர் கூட்டம் கூட வைக்க இன்னைக்கு நாள் இவ்வளவு பேர் வந்து நின்ட்டோம். அப்பெல்லாம் 2 பேர் 4 பேர் இருப்போம். போலீஸ் பிடிச்சி போனா என்னன்னு தெரியாது. 2011 கைது பண்ண போகும்போதெல்லாம் டிவியில நம்ம பேர் வருதுதான் சொன்னாங்க, வீட்டுல இருந்து வெளியே ஓட்டாங்க. ஒண்ணும் பண்ண முடியாது. அங்க போய் கையை கட்டி உட்கார வேண்டியதான். நான் கூட ஐயோ ஸ்டேஷன் போயிட்டு போலீஸ் போயிட்டோம் ஜெயிலுக்கு போயிட்டா என்னன்னு பார்த்தா இந்த களி கொடுப்பாங்களே களி அப்படின்னு பார்த்தா களி கொடுத்திருந்தா கூட நல்லா இருந்திருக்குங்க. கரிச்சோறு போட்டாங்க, பாவி பையன் மக்கள் கரிச்சோறு போட்டுட்டாங்க. இப்ப எப்படா ஜெயிலுக்கு போவதா இருக்கு. ரயிலுக்கு நேரம் ஆச்சுங்க மாதிரி ஜெயிலுக்கு நமக்கும் 10 வருஷம் ஆச்சு, கூட்டே போக மாட்டேங்காங்க. பழைய ரவுடி லிஸ்ட்ல எல்லாம் உட்காந்துட்டு இருக்கோம், புது ரவுடி ஆக முடியும். விளையாட்டு சொல்ல ஜெயிலுக்கு போன ஒரு வேலை இருந்த மாட்டேன். மாமியார் வீடு மாமியார் வீடு சொல்றாங்க, உண்மையிலேயே அதாங்க மாமியார் வீடு. தீபாவளிக்கு உட்கார வச்சு சோறு போடுற மாப்பிள்ளைய கவனிங்க, பொண்ணு முதல் சும்மா இரு, மாப்பிள்ளை கொடு மாப்பிள்ளை கொடு கொடுக்காங்கல்ல. அங்க சரியா 7 மணிக்கு கஞ்சி கொடுக்காங்க, சூடா கஞ்சி துவையலோட. எவனாவது உருப்படுவான்? நம்ம வீட்டுல போடுவான்னு நினைக்கிறீங்க, பழைய கஞ்சி தான் போடுறாங்க. 7 நான்லாம் 9 மணிக்கு எந்திக்கிற ஆளு. 7 மணிக்கு நமக்கு எந்திக்கவே முடியாது. 7 மணிக்கு சோறு, 12:30க்கு மறுபடியும் சோறு. நாங்க புடுங்குற புடுங்குக்கு 4 மணிக்கு கடலப்பருப்பு செய்யல நாளா அப்படியே அதை இப்படி இப்படி அப்படி ஊதி நம்ம சாப்பிட்டா அப்படியே ராஜா மாதிரி கால் போட்டு உட்காந்து செஸ் விளையாட வேண்டியதான். அப்படியே கேரம் போடல, சீட்டு கட்டு மட்டும் தான் தர மாட்டேன். அது கொஞ்சம் கவலையா இருந்துச்சு. நான் அது ஒண்ணுதான் கத்து வச்சிருந்தேன் காலேஜ்ல, ஒரு ரம்மி விளையாடும்.
ஓசிக்கிட்டாங்க, நீங்க ஒரு தப்பா நினைச்சிடாதீங்க. திறமை தானே எல்லாருக்கும். அவங்களுக்கு செஸ் விளையாட திறமை, கேரம் போர்டு திறமை, நமக்கு இப்படி சீட் விளையாட திறமையா இருந்துச்சு. அது ஒண்ணு. நூலகத்துல புத்தகம் தராங்க, என்ன கதை புத்தகமா தராங்க, arasiyal புத்தகம் தர மாட்டேன்ட்டாங்க. சாயங்காலம் 6:30க்கு சோறு போட்டாங்க. என்னன்னு பார்த்தா இருட்டுல நம்ம தப்பி ஓடிடுவோமா. முடிச்சுட்டு உள்ள காலையில அப்படியே பரேட் வைப்பாங்க, முடிச்சிருவாங்க. இப்படியே என்னடா பார்த்தா சனிக்கு ஞாயிற்றுக்கிழமை கறிக்கிஞ்ச போடுறாங்க, மத்திய சிறையில போனா படத்தை போடுறாங்க. இவன் என்னன்றாங்க பார்த்து போனவன் திரும்பி வந்து 2 நாள் என்னடான்னு கேட்டா ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, போனவனை செவிட்டு அடிச்சு உள்ள வந்து போட்டாங்க. 3 நாளைக்கு சாப்பிட்டு போவான் அப்படிங்க. ஐயோ எப்படா நாடு உருப்படும் அப்படிங்கிற மாதிரி ஜெயில் திருந்துறதுக்கே இல்லைங்க. உண்மையிலே மனசளவுல கோபத்துல கொலை பண்ணிட்டு கோபத்துல பிரச்சனை பண்ணிட்டு போறான்ல, அவன் மட்டும்தான் வருத்தம் அடைஞ்சு வெளியே வருவான். மற்ற எவனும் அப்படி எல்லாம் வர்றதே கிடையாது. சரி சிறைய மனிதரை திருத்துங்கிறதெல்லாம் இல்லாம போயிடுச்சு. அதனால அதுக்கெல்லாம் நீங்க ஒண்ணும் பயப்படாது. அதுக்காக ஜெயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. நான் என்னோட ஜெயிலுக்கு போற சொல்றேன், எல்லாரையும் என்கரேஜ் பண்றேன், ஊக்குகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். களவும் கற்று மறந்தான்னு சொல்றான். ஏன் 4 கொலை பண்ணிட்டு காசுக்கு கூலிக்கு கொலை பண்ணிட்டு போற கொலைகாரன் நானும் ஒன்னா? இந்த சிறைச்சாலை நான் அப்பொழுது சொன்ன போல வஉசி இருந்த சிறைச்சாலை, செக்கு இழுக்க மறுத்த, மாடு இழுக்க மறுத்த, செக்கை இழுக்க விட்ட எங்கள் மாவட்டம் வஉசி இருந்த சிறைச்சாலை எங்களோட விடுதலைக்காக இப்படி ஒருத்த மதிவான வந்தவன பேசுவான்னு சொல்லி அவன் ஜெயிலுக்கு போனா, இந்த சமூகம் இப்படி இருக்குன்னு நினைச்சவன் ஜெயிலுக்கு போனா, என் தமிழ் சமூகம் எப்படியாவது விடுதலை பெறணும்னு சொல்லிதான் சொந்த சொத்தை விட்டு சொத்தை வித்து நண்பர்கிட்ட பணம் வாங்கி கப்பலை 2 கப்பல் சுதேசி கப்பல் ஓட்டி காட்டினா. மக்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? அவன் 10 ரூபா வச்சான் இங்கிலீஷ்காரன், இவன் 5 ரூபா வச்சான். அவன் 1 ரூபாய்க்கு வச்சுட்டான், இவன் கப்பல் பெருசா போச்சு. சரி 5 ரூபா 1 ரூபா வச்சா கூட தமிழக கப்பல்ல போனா ஏறிந்தா நாடு அப்பவே விடுதலை பெற்றிருக்கோம். ஒரே முடிஞ்சு போச்சு, அவனை தூக்கி உள்ள போட்டாங்க. வேற எந்த சிறை எந்த சுதந்திர போராட்ட தியாகம் கிடைக்காதுன்னு அவனுக்கு மட்டும்தான் மாடு இழுக்க மறுத்த செக்கு பயிர் நம்ம சணல் சாக்கு இருக்கு மாதிரி நெல்லு இருக்குமா சணல் சாக்கு, அதான் அவனுக்கு உடை. சாப்பாடு அப்படி தூக்கி போட்டு மண்ணை தூக்கி போட்டுருவாங்க. தின்னா தின்னு தின்னாட்டு போ. எப்படி இருக்கு நினைச்சு பாருங்களேன். இன்னைக்கு வஉசியோட பிள்ளைகள் எப்படி இருக்காங்க தெரியுமா? வறுமையில் வாடி இருந்து கொண்டிருக்கிறாங்க. எது சிறையில் அவ்வளவு கொடுமைப்பட்டு இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் விடுதலைக்காக போராடிய வஉசியின் வாரிசுகள் வறுமையில் இருக்காங்க. இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடுற மக்களுக்காக போராடுற சொல்லி ட்ரெயின் போகாத அந்த தண்டவாளத்தில் தலை வச்சு ஏமாத்துற மூதேவியோட குடும்பம் இன்னைக்கு 3 தலைமுறையா வாழ்ந்துகிட்டு இருக்கு நாட்டுல அரசாங்கத்துக்கு மேல. நினைச்சு பாருங்க. இன்னைக்கு எங்க போனாலும் பேருந்து நிலையத்துல அவங்க அப்பன் பேரு, எங்க போனாலும் சிலை வைக்கிறதுக்கு அவங்க அப்பன் பேரு, மருத்துவமனை கட்டினா அவங்க அப்பன் பேரு, கக்கூஸ் அது இல்லையோ கக்கூசுக்கும் சாராய கடைக்கு மட்டும் அப்பன் பேர் வைக்கல, மத்த எல்லா இடத்துக்கும் வச்சு விட்டாங்க.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.